ஹாய் ஹலோ கைஸ், நம்ம இலக்கிய சீரியலில் வந்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டு இந்த ஒரு குட்டி ப்ரமோவாக பார்க்க போகிறேங்க. என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டுனாக்க வந்து எந்த ஒரு ஆள் வந்து சிக்கனா போதும் இந்த கேஸ் எல்லாமே வந்து இழுத்து மூடிடலாம் அப்படின்ற அளவுக்கு வந்து இருந்துச்சோம். அந்த ஆள் வந்து இப்போ வசமாக வந்து மாட்டிக்கிட்டான்னு கூட வந்து சொல்லலாம். நம்ம கௌதமோட பிளானு பிளானு தாங்க. ஏன்னாக்கா இப்போ அவர் வந்து என்ன பண்ணாருனாக்கா இந்த அஞ்சலி ஒரு பக்கம் என்ன பண்ணாங்க, அந்த எண்ணெய் கடைக்காரனை வச்சு இல்லாத ஒரு விஷயத்த வந்து நிரூபிச்சாங்க இல்லைங்களா. இப்போ நடந்த ஒரு விஷயத்த வந்து நிரூபிக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு நம்ம கௌதம் என்ன பண்ணாருனாக்கா ஒரு பக்கம் பார்த்தனாக்கா ஆதாரத்தை வந்து கலெக்ட் பண்ணிட்டாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தனாக்கா என்னாச்சுனாக்கா இந்த வசந்தை கூட்டிட்டு என்ன பண்ணுறாங்க, பக்காவாக பிளான் போட்டு வந்து என்ன பண்ணுறாங்கனாக்கா இந்த எண்ணெய் கடைக்காரனை வந்து நம்ம பிடிக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்னாக்கா நம்ம போயிட்டு அவர் எப்படி வலையில சிக்க வரோ அந்த மாதிரி வந்து நம்ம பண்ணி ஆகணும். முக்கியமாக இந்த அஞ்சலியும் பைரவியும் வச்சு வந்து நம்ம அவனை பிடிக்கணும்னா என்ன பண்ணணும்னாக்கா இப்போ ஜானுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. கால் பண்ணிட்டு வந்து என்ன சொல்கிறாங்கனாக்கா, ஜானு நான் சொல்கிற மாதிரி வந்து நீ அப்படி நடித்தா மட்டும் போதும், இப்போ எல்லாத்துக்கும் ஒரு வழி வந்து தீர்வு கிடைச்சிரும். அந்த இலக்கிய வெளியே வரணும்னா அதுக்கும் காரணம் நீயே தான் இருப்ப அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்னவா இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு பார்த்தேனாக்கா இப்போ வந்து அந்த நேரத்தில் நான் சொல்கிற மாதிரி பண்ணு, அந்த எண்ணெய் கடைக்காரன் வந்து கிடைச்சிட்டான்னு மட்டும் வந்து சொல்லி போதும், அவங்களே வந்து என்ன பண்ணுவாங்கனாக்கா எல்லா உண்மையும் வந்து கண்டுபிடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவனை தேடி அவங்க போவாங்க, அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு வந்து நான் பிடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த கௌதம் வந்து பிளான் போட்டு பண்ணார். அதே மாதிரி பார்த்தோன்னாக்கா இப்போ இந்த பைரவி இந்த அஞ்சலி வந்து இந்த ஒரு விஷயத்த வந்து கேட்டு என்ன பண்ணாங்கனாக்கா நேராக காரை எடுத்துக்கிட்டு இந்த இளநீர் கடைக்காரன் வீட்டுக்கு வந்து போகிறாங்க. ஏன்னா நம்ம கௌதமுக்கும் தெரியவே தெரியாது இவன் வீடு எங்கே இருக்குது எப்படி இருக்குன்னு வந்து சொல்லிட்டு இந்த ஒரு பிட்டை வந்து போட்டதும் போதும் அவன் வந்து என்ன பண்ணாக்கனாக்கா இந்த அஞ்சலியும் இந்த பைரவி என்ன பண்ணாங்க நேராக வந்து கிளம்பி போய் அங்கே நிற்கிறாங்க. ஆனால் நம்ம கௌதம் என்ன ஒரு பிளான் போட்டாருனாக்கா இந்த ஆடு வசமாக வந்து நாமளே சிக்க வைக்கணும்னா என்ன பண்ணணும்னாக்கா இப்போ இந்த ஒரு பிளான் வந்து போட்டு பண்ணிட்டாரு. இன்னொரு பக்கம் என்ன ஆச்சுனாக்கா அவர் வந்து போலீஸ்க்கும் வந்து இன்ஃபார்ம் பண்ணி வச்சிடுறாங்க. இன்ஃபார்ம் பண்ணது வந்து போலீஸை வந்து என்ன பண்ணுறாங்க, கையும் காலமாக வந்து பிடிக்கணும். அப்போ தான் வந்து இவங்க மூணு பேராலையும் வந்து தப்பிக்க முடியாது. இந்த எண்ணெய் கடைக்காரன், இந்த அஞ்சலி, அது மட்டும் இல்லாமல் பைரவி. இல்லைன்னா வந்து என்ன பண்ணுவாங்கனாக்கா இவங்க ஆட்டத்தை வந்து ஆரம்பிச்சிருவாங்க. நாம் என்ன பண்ணணும்னாக்கா ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம இலக்கியா வந்து வெளியே கொண்டு வர முடியாது. இப்போ இலக்கியா வெளியே வரணும், இந்த கைதிகளை மாற்றணும்னா நம்ம போட்ட பிளான் தான் வந்து சரியாக இருக்குன்னு சொல்லி போலீஸ்க்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இப்போ நேராக வந்து இந்த பைரவி என்ன பண்ணாங்க, இந்த ஒரு விஷயம் தெரியாமல் இந்த இளநீர் கடைக்காரன் வீட்டிலேயே வந்து நிப்பாட்ட ஒரு பக்கம் நம்ம கௌதம் ஆட்டோவில் ஃபாலோ பண்ணது போலீஸ்க்கு வந்து சொல்ல இப்போ போலீஸும் வந்து கரெக்டாக வந்துடுறாங்க. இப்போ கையும் காலமாக வந்து என்ன பண்ணுறாங்கனாக்கா அந்த இளநீர் கடைக்காரனை வந்து பிடிச்சிடுறாங்க. ஒரு பக்கம் பார்த்தோன்னாக்கா நம்ம அஞ்சலியும் வந்து என்ன பண்ணுறாங்கனாக்கா வசமாக வந்து சிக்கிக்கிறாங்க. இப்போ இவரை கூட்டின்னு போயிட்டு வந்து கோர்ட்டில் வந்து என்ன பண்ண போகிறாங்கனாக்கா நிப்பாட்டி எல்லா விஷயத்தையும் வந்து கேட்க போகிறாங்க. இவர் வந்து எல்லா உண்மையும் வந்து சொல்லுவாரா மாட்டாரா அப்படின்றத வந்து கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணி இவர் கிடைச்சி நம்ம கௌதம் போட்ட பிளான் வந்து வேறு லெவல், அவர் பண்ண சூப்பர் அப்படின்னு நினைக்கிறேன். கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணி வீடியோக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.